தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு இருபத்தைந்து வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஜாதகத்திலே ராஜகிரகம்ங்கிறது சூரியன். சூரியனை கும்பிட்டாலே நமக்கு அத்தனை நற்பலன்களும் கிடைக்குமா. அதுதான் சூரிய நமஸ்காரமெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. சூரிய நமஸ்காரம் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமாம்பாங்க. கண் இருக்கிற போதே சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்ய அப்படிம்பாங்க. ஆதித்த இருதயமெல்லாம் படிக்கலாம் அப்படிம்பாங்க. சூரியன் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் அப்படின்னா, ஆவணி மாதம் பிறந்தால் சூரியன் சொந்த வீடு, சித்திரை மாதம் பிறந்தால் சூரியன் உச்சம், ஐப்பசியில் பிறந்தால் சூரியன் நீச்சம். சூரியன் பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்றால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பாடல் உண்டு. ஆத்ம பலம் ஆயுள் பலம் நமக்கு வேண்டின் ஆதவனின் பலம் ஒன்றே நமக்கு தேவை. உங்களுக்கு ஆத்ம பலம் வேணுமா, ஆயுள் பலம் வேணுமா, சூரிய பலம் நன்றாக இருக்கணுமா? காத்திருப்போர் பட்டியலில் இருப்போர் கூட காசினியில் மிக விரைவில் வெற்றி காண்பார். சில பேர் பாருங்க, காத்திருப்போர் பட்டியலில் அவருடைய பேர் இருக்கு அப்படிம்பாங்க. ஒரு பெரிய அதிகாரியா இருப்பார், காத்திருப்போர் பட்டியலில் இருக்கு, இன்னும் கிடைக்கலைம்பாங்க. சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா உடனே கிடைச்சிரும். அது மாதிரி ஆச்சரியப்படும் அளவு முன்னேற்றங்கள். அரசியலில் அதிகார பொறுப்பு ஏற்பார். சாத்திரங்கள் கற்றவராம், தன்னம்பிக்கை தக்கவிதம் ஏற்றவராம். கோபம் வந்தால் ஆத்திரத்தில் பின்விளைவை சிந்திக்காமல் அகிலத்தில் பகைவர்களும் அமைத்துக் கொள்வார். சூரியன் பலம் பெற்றா ரொம்ப கோபம் வரும். அப்படி கோபம் வர்றதனுடைய பின் விளைவை சிந்திக்காமல் பேசி உறவெல்லாம் பகையாகி போயிருமா. அதனாலே கொஞ்சம் அதன் கடுமை குறைய சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி சூரிய பலம் உங்கள் ராசியிலே எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. சூரியன் தான் ராஜகிரகம். ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும், அரசியல்வாதியாகணும், அரசியலில் பரிணமிக்கணும்னா எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஆளு, எத்தனையோ பேர் சூரிய பலம் பெற்றவர்கள் இந்த அரசியலிலே கொடிகட்டி பறக்கிறார்கள், தலைமை பதவியிலெல்லாம் இருக்காங்க. அவங்க ஜாதகத்தை எல்லாம் பார்த்தோம்னா சூரிய பலம் நன்றாக இருக்கும். ஆக உங்கள் ஜாதகத்தை புரட்டி பாருங்கள், சூரிய பலம் நன்றாக இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் சூரிய பலம் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுக்குரிய கஷேத்திரங்கள் ஸ்தலங்களுக்கு சென்று சூரியனை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை பாதை சீராகும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த யோகமான நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் கை உத்தியோகத்திலே ஓங்கப் போகிறது. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றார். தனாதிபதி சகாயஸ்தானத்தில் இருப்பதனாலே உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இன்று ஏற்படாது. நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தொழிலில் கூட எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டில் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சுகாதிபதியோடு சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். புதிய முயற்சிகளிலே வெற்றி உண்டு. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் அகலும். அது மட்டுமல்ல, கணிசமான லாபமும் கைகளிலே புரளக்கூடிய விதத்திலே குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு அமைகின்றது. குரு ராசியில் இருந்தாலே யோகம்தான். எனவே இன்று கிழமை வெள்ளி என்பதனாலே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று அம்பிகையை வழிபடுவது நல்லது. மிதுனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தொட்டது துலங்கும் நாள். தொல்லைகள் அகலும். சூரிய பலம் நன்றாக இருப்பதனாலே காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கலாம். சிறப்பாக செயல்பட்டு உத்தியோகத்திலே பாராட்டுகளை பெறுவீர்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிந்தனையும் உங்களுக்கு மேலோங்கலாம். இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பம் அகலும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனி வலிமை இழந்திருப்பதால் ஆதாயம் அதிகரிக்கும். அச்சுறுத்தும் நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். அலைச்சலுக்கேற்ற ஆதாயமும் உண்டு. அதே நேரத்தில் ஆதரவு கரமிட்டுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தொழிலை மாற்றலாமா, இடத்தை மாற்றி பார்க்கலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வைக்கும் விதத்திலே இன்றைய கிரகநிலை சாதகமாக இருக்கிறது. சிம்மராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஆறு ஐம்பத்தொன்று வரை சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் அதிகாலையில் நீங்கள் செய்ய வேண்டாம். அதற்கு பிறகு செய்தால் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கலாம். ஆலய வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தை வழங்கும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வாங்கிய பூமியால் லாபத்தை காண்பது போன்றவற்றையெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகிறது. சில அதிரடி மாற்றங்களையும் தொழிலிலே செய்யப் போகின்றீர்கள். அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் வாங்கிய பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் உங்களுக்கு கைகூடலாம். என்ன இருந்தாலும் காலையில் உங்களுக்கு மனக்குழப்பம், மாலையில் உங்களுக்கு பணப்புழக்கம். இன்று சந்திராஷ்டமம் என்பதால் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பதுதான் நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு காலை ஆறு ஐம்பத்தொன்றுக்கு மேல் சந்திராஷ்டமம். அதிகாலையிலேயே சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்து விடுகிறது. ஆனால் உங்களுக்கோ ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கு மேல் சந்திராஷ்டமம் வருகிறது. நாள் முழுவதும் இருக்கிறது. எனவே தன்னம்பிக்கை உங்களுக்கு தேவை. தடைகள் அதிகரிக்கும். தக்க விதத்தில் பலன் கிடைக்காது. எதை செய்தாலும் அரைகுறையாக செய்யும் நினைப்பு வந்துவிடும். அதே நேரத்திலே உங்களுக்கு சோம்பல் குடிகொள்ளும். தெருவில் செல்கிற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். நண்பர்கள் கூட உங்களுக்கு திடீரென பகையாகலாம். சில காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் நினைத்திருப்பீர்கள். ஆனால் அது வேறு தேதிக்கு மாற்றிவிடுவீர்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை என்பதனாலே வடக்கு நோக்கிய அம்பிகையை இன்று வழிபடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட பஞ்சமஸ்தானத்தில் உள்ள சனி வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். உங்களுக்கு மேலதிகாரிகள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். அது மட்டுமல்ல, மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுக்கப் போகின்றார்கள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் வீடு கட்ட வேண்டும், இடம் வாங்க வேண்டும் அல்லது வாகனம் வாங்க வேண்டும் என்று கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது நிறைவேறப் போகிறது. உங்களுடைய ராஜநாதனான சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். லாபாதிபதியோடு இருப்பதனாலே பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. வாங்கிய கடனில் ஒரு பகுதியை அடைக்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு உண்டு. அதிகாலையில் வரும் அலைபேசி வழி தகவல் உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவலாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சிகளிலும் வெற்றி உண்டு. தொழிலில் கூட நீங்கள் திடீரென அதிரடி மாற்றங்களை செய்து அதிகாரிகளை கூட ஆச்சரியப்பட வைப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். நாலாம் இடத்தில் இருக்கும் சனி வக்கரம் பெறுகின்றார். எனவே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பாசமழையிலும் பணமழையிலும் நனையக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு தன்னிச்சையாக செயல்பட்டு சாதனை படைக்கும் நாள். இன்று தனவரவு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கிறது. நான்காம் இடத்திலே ராகு. அயல்நாட்டிலிருந்து ஒரு அழைப்பு உங்களுக்கு வரப்போகிறது. உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் முயற்சி செய்திருந்தால், அதில் ஊதிய உயர்வு சம்பந்தமாக நீங்கள் கேட்டிருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த நம்பிக்கைகள் வீண் போகாது. ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதனாலே நினைத்தது நினைத்த நேரத்தில் உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் பெண்வழி பிரச்சனைகளும் அகலும், வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழரை சனியிலே இரண்டாம் இடத்தில் சனி. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வந்து காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, நாடி வரும் வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முயற்சிப்பீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உண்டு. மூன்றாம் இடத்திலே ராகு இருக்கின்றார். முன்னேற்ற பாதைக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் இன்று விலகுவார்கள். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அது செய்ய இயலும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஆறு ஐம்பத்தொன்று வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். சனிச்சந்திர யோகம் இருப்பதனாலே அதிகாலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயம் தருவதாகவே அமையலாம். அது மட்டுமல்ல, மற்றவர்களை நம்பி கொடுத்து பொறுப்பை ஒப்படைத்திருந்தால் அந்த பொறுப்புகள் சிறப்பாகவே நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். மருத்துவ செலவுகள் குறையும். தொழில் உத்தியோகத்திலே கணிசமான தொகை கைகளிலே புரளப் போகிறது. சமூகத்திலே உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பு கிடைத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு அற்புதமான நாள். காலை ஆறு ஐம்பத்தொன்றுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன். உங்கள் ராசிநாதனோ குரு. குருச்சந்திர யோகம் எப்படி செயல்படுகிறதோ அதுபோல குரு வீட்டில் சந்திரன் வருகின்ற பொழுதும் உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். பகை நீங்கி பாசம் கூடும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பாகப்பிரிவினர்கள் சுமூகமாக முடியும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். பயணங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக அமையும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேற இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.